யாத்ரி சேவா திவாஸ் தினத்தை முன்னிட்டு கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றது. கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் நாள்தோறும் இருபத்தி ஏழு விமானங்கள் வந்து செல்கின்றன. இங்கு தினமும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் வருகின்றனர். இந்த நிலையில் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் ஆஃப் இந்தியா சார்பில் இன்று நாடு முழுவதும் யாத்ரி சேவா திவாஸ் பயணிகள் சேவை தினம் அனைத்து விமான நிலையங்களிலும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பயணிகள், பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களுக்காக சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் கண் பரிசோதனை முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் டிஜி யாத்ரா குறித்த விழிப்புணர்வு பதாதைகளும் செல்ஃபி பாயிண்டுகளும் அமைக்கப்பட்டு இருந்தன. விமான நிலையம் வந்த பயணிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு படுகர் நடன நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் விமான நிலைய ஊழியர்கள் ரத்த தானம் செய்தனர். விமான நிலைய வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதனையடுத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு விமான நிலைய செயல்பாடுகள் குறித்தும் விமான நிலையம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் மற்றும் அதற்கான படிப்புகள் குறித்தும் வழிகாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்வுகளை கோவை விமான நிலைய இயக்குநர் ஜி சம்பத்குமார் தலைமையில் அதிகாரிகள் ஒருங்கிணைத்தனர்.